அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 31/7/2026 மலேசியா கிளம்பிட்டோம். 1ஆம் தேதி காலையில் மலேசியாவில் இருப்போம். தைப்பூசத்தில் சிறப்பாக பத்துமலை முருகனை பத்திரமாக போய் சாமி கும்பிட போகிறோம். நம்மோட நிறைய அன்பர்கள் அங்கே வர இருக்கிறார்கள். நீங்கள் யாரெல்லாம் சாமி கும்பிடணுமோ நீங்கள் வந்து ஒன்றுமில்ல, கோவிந்தராஜ் சார் நம்பருக்கு கூப்பிடுங்க. கோவிந்தராஜ் சார் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றோம். அவரை கூப்பிட்டீங்கன்னா நேராக பத்துமலைக்கு வந்துருங்க. நானும் பத்துமலைக்கு வந்துடுறேன். நேராக போகிறோம், முருகனை தாக்குறோம், காவடியை தூக்குறோம், முருகனையும் தூக்கிட்டு வந்துடுறோம். எல்லாரும் மலேசியாவில் ஒன்றாக சந்திப்போம். 31ஆம் தேதி இரவு கிட்டத்தட்ட 9 மணிக்கு தான் எனக்கு ஃப்ளைட்டு. திருச்சி விமான நிலையத்திற்கு ஒரு 6 மணிலிருந்து ஒரு 7 மணிக்குள்ள திருச்சி விமான நிலையம் வந்து விடுவேன். திருச்சியில் யாராவது பார்க்கணும்னா விமான நிலையத்துக்கிட்ட வாங்க. நீங்கள் கோவிந்தராஜ் சாருக்கு ஃபோன் பண்ணிட்டு விமான நிலையத்திட்ட வாங்க. நம்ம வந்து ஜஸ்ட் உங்களை பார்த்துட்டு நான் அப்படியே கிளம்பிடுறேன். வாங்க. திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை 8:02 வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்தசி. அதிகாலை 3:04 வரைக்கும் திருவாதிரை, அதன் பின்பு புனர்பூசம். பிற்பகல் 1:37 வரைக்கும் விஷ்கம்பம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகி சனி, அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு பிரீத்தி naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். காலை 8:02 வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு மாலை 6:21 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு வணிசை கரணம் சூரியன். நம்மளுடைய நகைச்சுவை நடிகர் நான் வந்து சொக்கா சொக்கா சொக்கநாதான்னு கூப்பிடுறதுக்கு முக்கியமான ஒரே காரணம் திரு நாகேஷ் அவர்களுடைய நினைவு நாள். மறக்க முடியாத மாமனிதர். என்ன காமெடியெல்லாம் வேற லெவல்ல இருக்கும். நீங்க வந்து மறக்கவே முடியாது நாகேஷ். எந்த ஜென்மம் எடுத்தாலும் நாகேஷ் வந்து மறக்க முடியாது. அப்பா சொக்கா எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, 1000 பொண்ணு எனக்கு இல்லை. அதில் பாருங்க, எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும், 1000 பொண்ணு எனக்கு வேணும்னு கேட்கவே இல்லை. எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, 1000 பொண்ணு எனக்கு இல்லை. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, வருகிறார் வருகிறார் வந்து விட்டார், முதல்ல இந்த பால்காரன் கணக்கை தீர்த்தரணும்யா அப்படிம்பார். பால்காரன் கடங்கிறது அவ்வளோ பெரிய கடனாட்டு இருக்கு. நான் பால் ஊற்றிக்கிட்டு இருக்கும்போது இந்த காமெடி நினச்சிப்பேன், எத்தனை பேர் நம்ம நினச்சிருப்பேன். ஏன்னா பால் வாங்குவாங்க, வார வாரம் பணம் கொடுக்க முடியாது, அதை இன்னைக்கு சம்பளம் வரல அடுத்த வாரம் சேர்த்து தரம்பாங்க. நம்ம மாட்டுக்கு இங்கே வந்து இது வாங்கணும், புண்ணாக்கு வாங்கணும், மாட்டுக்கு எல்லாம் வாங்கணும் இல்லையா? அதனால இதை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் ரொம்ப சங்கடப்பட்டுலாம் ஒருத்தர்கிட்ட பணம் கேட்பேன். எங்க வார வாரம் கரெக்டாக கொடுத்துருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். அப்பெல்லாம் அந்த காமெடி நினச்சிக்குவேன். நாகேஷ் காலத்திலேயே சொல்லியிருக்காங்க, சிவபெருமான் காலத்திலேயே இந்த டயலாக் வந்திருக்கியா. இப்போ அந்த முதல்ல இந்த பால்கார கணக்கை தீர்த்தரணும் அப்படிம்பார். நாகேஷுடைய நினைவு நாள். கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குரு சந்திரன் ரெண்டு பேருமே மிதுனத்துல தான் இருக்காங்க. கேது சிம்மத்துல, சூரியன் சுக்கிரன் செவ்வாய் மகரத்துல, செவ்வாய் உச்சம், புதன் ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடிந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் 2 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றி, அரசு வேலை செய்ய இருக்கிறது. 10ஆம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், 1 மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய 3 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு 3 ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தா வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.